ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. யோவான் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். பாருங்க, இயேசு சாமி சொல்றாரு, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். இந்த பூமியில பிதாவாகிய தேவனை அவர் மகிமைப்படுத்தினார். 33 வருஷம் இயேசு சாமி இந்த பூமியில வாழ்ந்த பொழுது பிதாவை மகிமைப்படுத்தி அவரை கனப்படுத்தி அவருக்கு பிரியமானதை செய்து முடித்தார். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டார். தேவன் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட எல்லா கிரியைகளையும் என்னென்ன செய்து முடிக்கணும்னு தகப்பன் நியமித்தாரோ அந்த காரியத்தை எல்லாம் இயேசுசாமி செய்து முடிச்சிட்டார். எல்லாம் செய்து முடித்தேன் என்று இயேசுசாமியா அவருடைய வாயினால் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிச்சிருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றிருக்கிறீங்களா? கர்த்தருக்கு பிரியமானதை செய்து முடிச்சிருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். ஆகையினால அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதை தான் நம்முடைய வேலை. நிறைவேற்றுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார், அற்புதங்கள் நடக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நீர் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது எப்படி செய்து முடித்தீரோ, ஆண்டவர் எப்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றினீரோ அப்படியே நாங்களும் செய்து முடிக்க, நிறைவேற்றி முடிக்க, ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. எல்லா தடைகளும் உடைங்க, சத்ருவின் கிரியைகளை அழித்து போடுங்க சுவாமி. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்படும், உங்கள் கிரியை வெளிப்படட்டும். தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். சாந்தா ரபா லாத்தி யாந்தா ரமாசியா. கர்த்தர் தொடுங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்கள் நாம மையப்படட்டும். தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.